தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். வேக்கையாவில் திறக்கப்பட்டுள்ளது ரேபிட் ரெஸ்பான்ஸ் ஆய்வகம். குவைத் அமீர் ஷேக் நவாப் மறைவுக்கு சவுதி இளவரசர் இரங்கல். ரியாதுக்கு வந்த எரித்ரியன் சியாமிஸ் இரட்டையர்கள் அஸ்மா மற்றும் சுமையா. மறைந்த குவைத் அமீர் ஷேக் நவாபின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஆண் மற்றும் பெண் சவுதியர்களின் சராசரி மாத சம்பளம் சவுதி ரியால் 9872 மற்றும் சவுதி ரியால் 6280 உள்ளது. டேட்டா சயின்ஸ் ஏஐயில் உள்துறை அமைச்சக ஊழியர்களுக்கு தகுதி பெற பல பயிற்சி முகாம்கள் தொடங்கப்பட்டன. சவுதியில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 18,428 சட்டவிரோதிகள் கைது. விரிவான செய்திகள். சவுதி அரேபியாவின் சுகாதார அமைச்சர் ஃபஹத் அல் ஜலாஜல் சவுதி பொது சுகாதார ஆணையத்தில் ரேபிட் ரெஸ்பான்ஸ் ஆய்வகத்தை திறந்து வைத்தார். சுகாதார பாதுகாப்பை மேம்படுத்துதல், தொற்று நோய்களின் போது விரைவான பதிலை செயல்படுத்துதல் மற்றும் முக்கிய தொழில்நுட்பங்களை உள்ளூர்மயமாக்குதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட ஆய்வகத்தை வேக்கையாவின் இயக்குநர்கள் குழுவின் தலைவர் அமைச்சர் திறந்து வைத்தார். சவுதி விஷன் 2030 படி தனிநபர் மற்றும் சமூக ஆரோக்கியத்தின் அடிப்படையில் திறமையான மற்றும் ஒருங்கிணைந்த ஒரு துடிப்பான சமுதாயத்தை அடைவதே இதன் நோக்கமாகும். நவீன பொறிமுறைகள் மற்றும் இயக்க மாதிரியுடன் கூடிய இந்த ஆய்வகம் ஆய்வக சோதனைகளுக்கு அதிக செயல்திறன், நிலைத்தன்மை மற்றும் செயல்பாட்டு திறன் ஆகியவற்றை உறுதி செய்கிறது. இது விரைவாகவும் துல்லியமாகவும் நோய்க்கிருமிகளை அடையாளம் காண உயிரியல் அவசர நிலைகளுக்கு பங்களிக்கிறது. ஆய்வகத்துறையில் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் மரபணு வரிசை முறை மற்றும் நோயறிதல் சோதனைகளின் வளர்ச்சி உட்பட உயர்மட்ட தயார் நிலையை அடைய மேம்பட்ட ஆய்வக செயல்பாடுகளின் குழுவை ஒருங்கிணைப்பதன் மூலம் ஆய்வகம் வேலை செய்கிறது. ஆய்வகம் சுகாதார அபாயங்களுக்கு எதிரான தடுப்புகளை மேம்படுத்துவதற்கும் சுகாதார தயார் நிலையின் விகிதத்தை உயர்த்துவதற்கும் பங்களிக்கிறது. பொது சுகாதாரத்துறையில் அனைத்து ஆய்வக நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு தேவையான தேசிய திறன்களை மேம்படுத்துவதற்கு ஆய்வகம் பங்களிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. குவைத் அமீர் ஷேக் நவாப் அல் அஹ்மத் அல் ஜாபர் அல் சபாவின் மறைவுக்கு பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் இரங்கல் தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை குவைத் வந்தடைந்த பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை குவைத் அமீர் ஷேக் Mishal Al Ahmad Al Jaber Al Sabah வரவேற்றார். குவைத் மற்றும் அதன் மக்கள் மீது பட்டத்து இளவரசரின் நேர்மையான சகோதர உணர்வுகளுக்கு குவைத் அமீர் தனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்தார். பட்டத்து இளவரசரை வரவேற்க Sheikh Nasser Al Mohammed Al Ahmad Al Sabah, Sheikh Jaber Al Mubarak Al Ahmad Al Sabah, Sheikh Sabah Khalid Al Ahmad Al Sabah, Sheikh Ahmad Nawaf Al Ahmad மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுடன் எரிசக்தி அமைச்சர் உள்ளிட்ட உயர்மட்ட குழுவும் இளவரசர் சுல்தான் பின் சாத் பின் ஹாலித், குவைத்துக்கான 2 புனித மசூதிகளின் பாதுகாவலரின் தூதர், மாநில அமைச்சர்கள் கவுன்சில் உறுப்பினர், விளையாட்டு அமைச்சர், உள்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு அமைச்சர், வெளியுறவு அமைச்சர், பட்டத்து இளவரசரின் தனிப்பட்ட அலுவலகத்தின் இயக்குனர், ராயல் புரோட்டோகால் துணைத் தலைவர் மற்றும் பலர் அவருடன் சென்றனர். தனது பயணத்தை முடித்துக் கொண்ட பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் குவைத் அமீருடன் குவைத்திலிருந்து புறப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை ரியாதில் உள்ள கிங் ஹாலித் சர்வதேச விமான நிலையத்திற்கு 2 புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் உத்தரவின் பேரில் எரித்ரியா சியாமி இரட்டையர்கள் அஸ்மா மற்றும் சுமையா ஜாபர் அப்து ஆகியோர் தங்கள் பெற்றோருடன் வந்தனர். அவர்கள் எரித்ரியாவின் தலைநகர் அஸ்மாராவிலிருந்து வான்வழி மருத்துவ வெளியேற்ற விமானம் மூலம் அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் ரியாதிற்கு வந்ததும் அவர்களின் வழக்கை ஆய்வு செய்ய, அவர்களுக்கு பிரிப்பு அறுவை சிகிச்சை நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை பரிசீலிக்க தேசிய காவலில் உள்ள கிங் அப்துல்லா சிறப்பு குழந்தைகள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அரசு நீதிமன்றத்தின் ஆலோசகரும் கிங் சல்மான் மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரண மையத்தின் பொது மேற்பார்வையாளரும் மருத்துவ குழுவின் தலைவருமான டாக்டர் அப்துல்லா அல் ரபீஹ் இந்த மனிதாபிமான முயற்சிக்கு அரசர் சல்மான், பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதமருக்கு நன்றி தெரிவித்தார். அஸ்மா மற்றும் சுமையாவின் பெற்றோர்கள் சவுதி அரேபியாவிற்கு வந்ததிலிருந்து தங்களுக்கு கிடைத்த அன்பான வரவேற்பு மற்றும் விருந்தோம்பலுக்கு சவுதி அரேபியா அரசு மற்றும் மக்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் பெற்றோர்கள் எல்லாம் வல்ல இறைவன் மீதும் மற்றும் சவுதி மருத்துவ குழு மீதும் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தினர். ஞாயிற்றுக்கிழமை குவைத்தின் தற்போதைய அமீர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah தலைமையில் மறைந்த குவைத் அமீர் ஷேக் நவாஃப் அல் அஹ்மத் அல் ஜாபர் அல் சபாவின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஷேக் நாசர் அல் முகமது அல் சபா, பிரதமர் ஷேக் அஹ்மத் நவாஃப் அல் அஹ்மத் அல் சபா மற்றும் அல் சபா குடும்ப உறுப்பினர்கள் போன்ற முக்கிய பிரமுகர்கள் இரங்கல் தெரிவித்தனர். முன்னதாக சித்திக் மாவட்டத்தில் உள்ள பிலால் பின் ரபா மசூதியில் மறைந்த அமீருக்கு அமீர் ஷேக் மிஷால் தொழுகை நடத்தினார். தேசிய சட்டமன்ற சபாநாயகர் அகமது அல் சதோன், மூத்த ஷேக்குகள், அரசு அதிகாரிகள் மற்றும் குடிமக்கள் கலந்து கொண்டனர். ஞாயிற்றுக்கிழமை மறைந்த அமீருக்கு மக்காவில் உள்ள பெரிய மசூதியிலும் மதினாவில் உள்ள நபிகள் நாயகத்தின் மசூதியிலும் தொழுகை நடைபெற்றது. குவைத்தை ஞானத்துடனும் கருணையுடனும் வழிநடத்தி தனது பதவிக்காலம் முழுவதும் அரசியல் தலைவராகவும் தந்தையாகவும் போற்றப்பட்ட மறைந்த அமீருக்கு தொழுகையில் கலந்து கொண்டவர்கள் பிரார்த்தனை செய்து ஆழ்ந்த மரியாதையையும் நன்றியையும் தெரிவித்தனர். 2023ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் முடிவில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் சவுதியர்களில் ஆண்களின் சராசரி மாதச் சம்பளம் சவுதி ரியால் 9,872 ஆகவும் பெண்களின் சராசரி சம்பளம் சவுதி ரியால் 6,280 எட்டியுள்ளது.
அரசாங்க அறிக்கைகளின் அடிப்படையில் அரசாங்கத் துறையில் பணிபுரியும் சவுதி ஆண்களின் மொத்த எண்ணிக்கை 2,95,846 ஆகவும் அவர்களின் மொத்த மாத சம்பளத்தின் மதிப்பு சுமார் ரியால் 4.16 பில்லியனாகவும், அரசாங்கத் துறையில் பணிபுரியும் பெண்கள் 1,27,575 பேரும் அவர்களின் மொத்த சம்பளம் சவுதி ரியால் 1.64 பில்லியனாகவும் உள்ளது. சவுதி அல்லாத பெண் ஊழியர்கள் சுமார் 39,866 பேரும் அவர்களின் மொத்த சம்பளம் சுமார் 359.91 மில்லியனாகவும், சவுதி அல்லாத ஆண்களின் எண்ணிக்கை அரசாங்க துறையில் உள்ள ஊழியர்கள் சுமார் 73,365 பேரும் அவர்களின் சம்பளம் சவுதி ரியால் 523.83 மில்லியனாக உள்ளது. தனியார் துறையில் பணிபுரியும் சவுதி அல்லாத பெண் ஊழியர்களின் எண்ணிக்கை சுமார் 6,21,715 பேராகவும் அவர்களின் சராசரி சம்பளம் சவுதி ரியால் 2.23 பில்லியனாகவும், தனியார் துறையில் பணிபுரியும் சவுதி அல்லாத ஆண் ஊழியர்களின் எண்ணிக்கையை 7.56 மில்லியன் ஊழியர்களாகவும் அவர்களின் சம்பளம் சவுதி ரியால் 19.09 பில்லியனாக உள்ளது. உள்துறை அமைச்சகம் மற்றும் சவுதி டேட்டா மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம் ரியாதில் உள்ள துவாய்க் அகாடமி தலைமையகத்தில் அமைச்சகத்தின் ஊழியர்களில் 187 பேர் தகுதி பெறும் நோக்கத்துடன் தரவு அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் பல பயிற்சி முகாம்களை தொடங்கினர். மொத்தம் 480 மணி நேரத்துடன் 3 மாதங்கள் நீடிக்கும் இந்த முகாம்கள் தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறையில் தீர்வுகள் மற்றும் பயன்பாடுகளை உருவாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் பங்களிக்கும் அறிவை பயிற்சியாளர்களுக்கு வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது SDAIA அதிகாரத்தின் இயக்குநர்கள் குழுவின் தலைவரான பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதம மந்திரி முகமது பின் சல்மானிடமிருந்து பெரும் ஆதரவு மற்றும் வழிகாட்டுதலின் கட்டமைப்பின் கீழ் தொடங்கப்பட்டது. இந்த முகாம்கள் தரவு செயலாக்கம் மற்றும் பகுப்பாய்வு, இயந்திர கற்றல், இயற்கை மொழி செயலாக்கம், கணினி பார்வை, முன்கணிப்பு பகுப்பாய்வு மற்றும் பெரிய தரவு போன்ற தரவு அறிவியல் மற்றும் AI துறையில் பல முக்கியமான தலைப்புகளை உள்ளடக்கியது. தரவு அறிவியல் மற்றும் AI ஆகியவற்றில் நெறிமுறைகள், தரவு அறிவியல் மற்றும் நிரலாக்க அடிப்படைகள், தரவு செயலாக்கம் மற்றும் ஆய்வு தரவு பகுப்பாய்வு, அத்துடன் தரவு அறிவியல் திட்டங்களை திட்டமிடுதல் மற்றும் செயல்படுத்துதல் ஆகியவை தலைப்புகளில் அடங்கும். 2019 நிறுவப்பட்டதிலிருந்து தரவு அறிவியல் மற்றும் AI துறைகளில் வல்லுநர்கள் மற்றும் நிபுணர்களிடமிருந்து தேசிய திறன்களை உருவாக்குவதில் லட்சிய நோக்கங்களை அடைவதில் வேலை செய்வதாக SDAIA உறுதியளித்தது குறிப்பிடத்தக்கது. டிசம்பர் 7 முதல் 13 வரை நாடு முழுவதும் பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குடியுரிமை, தொழிலாளர் சட்டங்கள் மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறிய சுமார் 18,428 பேர் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். 11,664 பேர் குடியுரிமை முறையை மீறியதற்காகவும், 4,301 பேர் எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறியதற்காகவும், தொழிலாளர் சட்டங்களை மீறிய 2,463 நபர்களும் 1000 பேர் சவுதிக்குள் எல்லையை கடக்க முயன்ற போதும் கைது செய்யப்பட்டனர்.
இதில் 36% ஏமனியர்கள், 62% எத்தியோப்பியர்கள் மற்றும் 2% பிற நாட்டினர். குற்றவாளிகளை அடைக்கலப்படுத்தியதற்காக 11 பேர் கைது செய்யப்பட்டனர். மொத்தம் 51,600 பேர் விதிமுறைகளை மீறியதற்காக கைது செய்யப்பட்டனர். அவர்களில் 45,606 ஆண்கள் மற்றும் 5,994 பெண்கள் ஆவர். பயண ஆவணங்களை பெறுவதற்காக 46,508 நபர்களும் பயண முன்பதிவுகளை முடிக்க 2,044 நபர்களும் பரிந்துரைக்கப்பட்டனர். மேலும் 10,249 நபர்கள் நாடு கடத்தப்பட்டனர். குற்றவாளிக்கு தங்குமிடம் அல்லது ஏதேனும் உதவி வழங்குபவர்களுக்கு 15 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அதிகபட்சமாக 1 மில்லியன் ரியால் அபராதம் விதிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.14. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 87.17. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.02. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 326.90. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.09 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 234 ரியால்கள், ஒரு பவுன் 1872 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 5740 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 45,920க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.